அரசியல் கைதிகளின் விடுதலையை வலியுறுத்தும் கவனயீர்ப்பு போராட்டம் ஒன்று யாழ்ப்பாணத்தில் இன்று முன்னெடுக்கப்பட்டது. சிறைச்சாலைகளில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள அரசியல் கைதிகளின் பிள்ளைகள் இந்த கவனயீர்ப்பு போராட்டத்தில் கலந்து கொண்டனர்.
யாழ் மாவட்ட செயலகம் முன்பாக ஆரம்பமான கவனஈர்ப்பு பேரணி கண்டி வீதியூடாக வடமாகாண முதலமைச்சர் அலுவலகம் வரை முன்னெடுக்கப்பட்டது. பேரணியில் ஈடுபட்டவர்கள் வடமாகாண முதலமைச்சர் சி வி விக்னேஸ்வரனிடம் மகஜர் ஒன்றையும் கையளித்தனர்.
தயவுசெய்து எனது அப்பாவை விடுவியுங்கள். நாங்களும் எனது அம்மாவும் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றோம். பாடசாலை செல்ல கூட யூனிஃபார்ம் தைக்கக்கூட காசு இல்லை. எங்களை எங்களுடைய அப்பாவை தயவுசெய்து விடுவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
எனக்கு ஒரு வயசு இருக்கைகளை என் அப்பா பிடிச்சிட்டு போனாங்க. என் அப்பாவை இன்னும் விடுதலை செய்யலை. என் அப்பாவை விடுதலை செய்யுங்க. எனக்கு இப்போ எட்டு வயசு. என் அப்பாவை நான் இன்னும் பார்க்கவில்லை. அதனால் என் அப்பாவை நான் பார்க்க.
கைதிகள் சார்பிலே வழக்கை எடுத்து நடத்தக்கூடியவர்கள் மிக சொற்பமாக இருக்கின்றார்கள். அதை எடுத்து நடத்துவதற்கு முன்வருபவர்களுக்கு பணத்தை கொடுக்கக்கூடிய நிலையிலே அரசியல் கைதிகள் இல்லை. நாங்கள் ஏதாவது ஒரு வழியில் அவர்களுக்காக ஒரு அமைப்பை அமைத்து அதற்கூடாக பணத்தை எடுத்து இந்த சட்டத்தரணிகளுக்கு கொடுத்து ஏதாவது செய்ய முடியுமா என்று பல விதங்களிலும் நடவடிக்கைகளை எடுத்துக்கொண்டு வந்திருக்கின்றோம். சில அரசியல் காரணங்களுக்காக அவர்களை எடுத்துக்கொண்டு சென்றார்களே ஒழிய வழக்கமான நாட்டினுடைய சட்ட திட்டங்களுக்கு அமைவாக அவர்கள் புரி குற்றங்கள் புரிந்ததாக அல்ல. அரசியல் ரீதியாக அவர்களுக்கு மன்னிப்பை கொடுத்து வெளியேற்ற வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை நாங்கள் முன்வைத்தோம். தற்பொழுது ஜெனீவாவில் நடக்கும் நடவடிக்கைகள் பூர்த்தியானதும் அரசாங்கம் தன்னுடைய நல்லெண்ணத்தை வெளிக்காட்டுவதற்காக சில நடவடிக்கைகளை விரைவிலே எடுக்கக்கூடும் என்று நம்புகின்றேன். இந்த அரசியல் கைதிகளை அவர்கள் விடுவிப்பார்கள் என்று நாங்கள் எண்ண இடம் இருக்கின்றது.
ஆர்ப்பாட்டத்தில் tamil தேசிய மக்கள் முன்னணியின் செயலாளர் எஸ் கஜேந்திரனும் கலந்து கொண்டார்.
எங்களை பொறுத்தவரையில் இந்த கைதிகளுடைய விடுதலை இன்னமும் இடம்பெறாமல் இருப்பதற்குரிய பிரதானமான காரணம், அரசாங்கம் வேண்டுமென்று அவர்களை அவர்களுடைய வாழ்க்கையை அழிக்க வேண்டும், அந்த குடும்பங்களுடைய வாழ்க்கையை அழிக்க வேண்டும் என்பதற்காக திட்டமிட்ட ரீதியிலே அவர்களை விடுதலை செய்யாமல் இழுத்தடித்துக் கொண்டிருக்கின்றது. பெருமளவானவர்களுக்கு மீது உண்மையான குற்றச்சாட்டுகள் எதுவும் இல்லாத பொழுதிலும் கூட ஒரு பொய்க் குற்றச்சாட்டுகளை சுமத்தி உரிய வழக்குகள் பதிவு செய்யப்படாமல் அவர்கள் நீண்ட காலமாக சிறைகளிலே தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். எங்களை பொறுத்தவரையில் இந்த அரசியல் கைதிகள் அனைவரும் உடனடியாக விடுதலை செய்யப்பட வேண்டும். இவர்களுடைய விடுதலைக்கு சர்வதேச சமூகம் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை.